அம்மா, நேற்று அங்கே இவ்வளோ தங்கம்மாளுக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னு பார்த்துட்டு வரலாம்னு நேற்று சாயந்தரம் போயிருந்தேன்.
ஏனுங்கம்மா? ஆ, என்ன ஆச்சு? அந்த அக்கா நல்லா தானே இருந்ததே.
அது என்னமோ காய்ச்சல்னு சொன்னா, அப்புறம் சரி படுத்திருந்தான்னு போயிட்டு வந்தேன்.
ஆ, அப்படியா?
ஆ, அவன் நல்லா இருக்கிறா, ஆனால் வாய் மட்டும் நல்லா இல்லையே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? ஆ, வாயா?
ஆ,
அதுக்கு என்ன வாய் எப்படித்தான், அது என்ன பண்றது?
அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குதோ அப்படித்தான் இருக்கு வாய்.
எங்களுக்கெல்லாம் நல்லா தானே இருக்குது. வாய் கொஞ்சம் குறைச்சல்.
நல்லாத்தான் இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு இதுக்கு வரும், அதே மாதிரி தான் அவளுக்கு அதுக்கு அதுக்கு வந்திருக்குது.
ம்
அந்த பக்கத்து வீட்டுக்காரி என்ன பண்ணாலும் தெரியல, என்னமோ கோழி வந்துருச்சாமாயா, வந்து பறிச்சிருச்சான்.
சரி. ஆ
அந்த கோழி வந்து பறிச்சா முடுக்குனா ஓடி போயிடுது.
ம் ம்
இதில் என்ன இருக்குது? அட சாமி, அவளை பேசணும் எச்சான எச்சல்ல.
அப்படியா?
ஆமாம், அத்தனை எச்சு போட்டு அவளை பேசிட்டான்.
அப்படியாங்கம்மா?
அது சொல்லவே முடியாது, எச்சுனாலும் எச்சல்ல.
ஏன் இது தங்கமக்கா வந்து இங்கிலீஷ் எல்லாம் படிக்கலையா?
அவளோட சண்டை கட்டினான்னு சொல்கிறேன், இங்கிலீஷ் படிக்கிறியான்னு சொல்கிறியா?
இல்ல, ஏபிசிடில இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது.
ஆ,
இந்த அக்கா எதுக்கு எச்ச மட்டும் போட்டு பேசுச்சு? எல்லாத்தையும் சேர்த்தி போட வேண்டியதானே. அப்பதான் சண்டை நல்ல சுவாரஸ்யமா இருக்கா.
அம்மா நீ வந்திருக்கலாம் இல்லம்மா.
அதுதான் என்னை கூப்பிடாம விட்டுருச்சு. இல்லைன்னா எடுத்து கொடுத்துருப்பேன்ல நானு.
ஐயோ ஐயோ, ஆ, துப்பத்த ராசாவுக்கு தூர் போன மந்திரின்னு உன்னை கூப்பிடாது விட்டுட்டாளா?
இப்படி ஏமாந்து போய் ஒரே எச்ச போட்டுட்டு எத்தனை பேசுறதே? நானும் கேக்குறேன், ஏக்கா தெரியலனே சொல்லியிருந்தா நான் எழுதியாவது கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி.
ஆ,
நீங்க சொல்ல மாட்டீங்களாக்கா? அட நிறைய இருக்குது இன்னும் போட்டு பேசு அப்படின்னு சொல்லி.
ஏம்மா அவளை வாயில வந்தபடி அத்தனை எச்சான வார்த்தை, அந்த முண்டை இந்த முண்டைன்னு அத்தனை எச்சு பேச்சு நான் சொன்னா, நீ இங்கிலீஷில் இருபத்தி ஆறாயிரம் எழுத்து இருக்குது, அதெல்லாம் விட்டுப்புட்டு எச்சை மட்டும் ஏன் சொல்லிச்சுன்னு கேட்குறேன்? உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குது பாத்தியா?
அட எச்சுன்னா நான் இங்கிலீஷ்ல இருக்க எச்சுன்னு நினைச்சிட்டேன்.
ஆ
நீங்க திட்டுற வார்த்தையை சொன்னீங்களாக்கா, அப்படி பேசி பிடிச்சாக்கா.
ஆ ஆ,
சரி சரி, தங்கமக்கா பேசுனா சரியாத்தான் இருக்கும்.
சரியாத்தான் இருக்கு.
ஆமா,
நம்மளையாட்ட வாய் அப்படியே எச்சு அத்தனை எச்சு பேசுகிறான்னு இங்கிலீஷில் எச்சு போட்டான்னு பேசுகிறோம். எச்சு இதே இதே எச்சு போதுமா? இதுக்கு பேர் தான் எச்சு. இனியாவது புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்கோ. இந்த வாய் அடக்கு முதல்ல. எச்சுன்னா இப்ப என்னன்னு தெரியுதா? பார்க்கறத பாரு.
இருங்க, தங்கமக்கா போய் கூட்டிட்டு வர. யார பார்த்தேன்?
எவ்வளோ கூட்டிகிட்டு வந்தா தான் இங்கே இருக்கண்ணா. போ.